கண்ணாடி போல நான் உடைக்கப்பட்டேன், கனவிலும் கூட நான் காயப்பட்டேன். மதுவால் மனமாடி மனம் இழந்தேன், மனைவி பிள்ளைகளை மறந்து விட்டேன். கடன் பட்டு கடங்காரனா அசிங்கப்பட்டேன், காணாத கொடுமை கண்டு கலங்கி விட்டேன். உறக்கத்தில் உறங்கும் போது கவலைப்பட்டேன், ஒருவேளை சோத்துக்கு நான் அவதிப்பட்டேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக பதவி பெற்றேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக பதவி பெற்றேன். கண்ணாடி போல நான் உடைக்கப்பட்டேன், கனவிலும் கூட நான் காயப்பட்டேன். மதுவால் மனவாடி மனமிழந்தேன், மனைவி பிள்ளைகளை மறந்துவிட்டேன். எத்தனையோ போராட்டத்தில் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டேன், என்னோட உறவுகளால் உறக்கத்தை தொலைத்து விட்டேன். நிம்மதியா ஒரு நாளும் நானும் இருந்ததில்லை, கண் கலங்கி அழுத போது கண் துடைக்க யாரும் இல்லை. என்னுடைய கஷ்டத்தை நான் யாரிடமும் சொன்னதில்லை, நான் வாழ்ந்த இருட்டில வெளிச்சமும் வந்ததில்லை. தேடி வந்த இயேசுவை நான் பணிவோடு பணிந்து கொண்டேன். பனை மரம் போல நான் இயேசுவால் ஏற்றம் பெற்றேன். பனை மரம் போல நான் இயேசுவால் ஏற்றம் கண்டேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக பதவி பெற்றேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக கிருபை பெற்றேன். கண்ணாடி போல நான் உடைக்கப்பட்டேன், கனவிலும் கூட நான் காயப்பட்டேன். மதுவால் மனவாடி மனமிழந்தேன், மனைவி பிள்ளைகளை மறந்துவிட்டேன். ஆடாத ஆட்டமில்லை, ஓடாத ஓட்டம் இல்ல, போடாத வேஷம் இல்ல, பொய்யான உலகத்திலே போகாத கோவில் இல்ல, தேடாத தெய்வம் இல்ல, மாறாத மாற்றம் இல்ல, ஏமாற்ற குறையவில்லை. புத்தி உள்ள முட்டாளா புத்தி கெட்டு வாழ்ந்துட்டேன், இயேசுவ தெரியாம நரகத்தில் இருந்துட்டேன். புத்தி கெட்ட முட்டாளா புத்தி கெட்டு வாழ்ந்துட்டேன், இயேசுவ தெரியாம நரகத்தில் இருந்துட்டேன். பண்ணாத பாவத்தெல்லாம் படிப்படியா பண்ணிட்டேன். தேவாதி தேவனிடம் இந்த பாவி நான் பாவ மன்னிப்பு கேட்டுட்டேன். இயேசுவ தெரிஞ்சுக்கிட்டேன், நல்ல மனிதனாக மாறிட்டேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக கிருபை பெற்றேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக கிருபை பெற்றேன். கண்ணாடி போல நான் உடைக்கப்பட்டேன், கனவிலும் கூட நான் காயப்பட்டேன். மதுவால் மனம் வாடி மனம் இழந்தேன், மனைவி பிள்ளைகளை மறந்து விட்டேன். கடன் பட்டு கடங்காரனா அசிங்கப்பட்டேன், காணாத கொடுமை கண்டு கலங்கி விட்டேன். உறக்கத்தில் உறங்கும் போது கவலைப்பட்டேன், ஒருவேளை உணவுக்கு நான் தவிக்கப்பட்டேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக இரக்கம் பெற்றேன். இந்த உலகத்திலே மனிதர்களால் அவதிப்பட்டேன், என் இயேசுவிடம் மகனாக இரக்கம் பெற்றேன்.